மனித கழிவில் உள்ள பாக்டீரியாவிலிருந்து மருந்தா? சுவிஸ் ஆய்வாளர்களின் கண்டுபிடிப்பு. ஒவ்வொருவருக்கும் தனது உடல் சார்ந்த பல பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனை ஏன் வருகிறது, எதற்காக வருகிறது, எப்படி வருகிறது, குணப்படுத்த என்ன வழி போன்ற பல்வேறு விஷயங்களுக்காக நாம் இணையங்களில் தேடுவோம். இந்த நிலையில் சமீப நாட்களாக குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக மனித கழிவில் உள்ள பாக்டீரியாவை பயன்படுத்துவது குறித்த வீடியோக்கள் வெளியாகி அப்படியா என உச்சு கொட்ட வைத்திருக்கிறது. இந்த நிலையில் சுவிஸ் மருத்துவமனை ஒன்று மனித கழிவில் உள்ள பாக்டீரியாவிலிருந்து மருந்து தயாரிக்க அதிகாரப்பூர்வமாக அனுமதி பெற்றுள்ள செய்தி ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. சுவிட்சர்லாந்தின் லாசே நகரில் கடுமையான குடல் பாதிப்புடையவர்களுக்கு மனித கழிவில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட பாக்டீரியாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட மாத்திரைகள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் Vaud பல்கலைக்கழக மருத்துவமனை மனித கழிவில் இருக்கும் பாக்டீரியாவிலிருந்து மருந்து தயாரிக்க அதிகாரப்பூர்வமாக அனுமதி பெற்றுள்ளது. ஆன்டிபயாட்டிக்கள் மூலம் அளிக்கப்படும் சிகிச்சையை காட்டிலும் இந்த மனித கழிவில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட பாக்டீரியாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட மாத்திரைகள் மூலம் அளிக்கப்படும் சிகிச்சை தொண்ணூத்து ஐந்து சதவிகித பலனை கொடுப்பதாக அந்த பல்கலைக்கழக மருத்துவமனை தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இது எந்த அளவு உண்மையானது என்பது குறித்து மக்கள் தற்போது இணையத்தில் தேடி வருகின்றனர்.